ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வீட்டில் ஏற்றும் விளக்கை அடிக்கடி இடமாற்றம் செய்வது நல்லதல்ல. இதனால் லக்ஷ்மி தேவி சஞ்சலமான நிலையை பெற்று வீட்டிற்குள்ளவர்களின் ஐஸ்வர்யங்களை ஏற்றத்தாழ்வுக்கு இடமாக்குவாள். தீபத்தின் ஜுவாலை கிழக்கு முகமாக இருந்தால் சர்வ இஷ்டங்களும் ஐஸ்வர்யமும் உண்டாகும். வடக்கு முகமாக எரிந்தால் நோய் நீங்கி சுகமுண்டாகும். வடகிழக்கு முகமானால் க்ஷேமமான பலன் கிடைக்கும். மேல் நோக்கி நெடிதாக எரியும் ஜுவாலை ஆரோக்கியத்திற்கு சரீர போகங்களுக்கும் அறிகுறியாகும். சக்தி, திறமை, வீரியம் இவற்றை சகல ஐஸ்வர்யங்களும் வழங்கி மற்றும் மரா இளமையுடன் திகழ்வது சூரியன். சூரிய வழிபாடு கர்ம வினைகளையும் நாகதோஷம் முதலியவற்றையும் பிற ஜோதிட ரீதியான தோஷங்களையும் நீக்கும். சூரிய வழிபாடு கண் பார்வை விருந்திற்கும் இரத்த விருத்திக்கும் உகந்ததென விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. உடலில் சூரிய ஒளி படுவதால் இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ஆயுள் கூடும். விட்டமின் டி சூரியன் ஒளியில் உண்டு. அதனால் தான் மேலை நாட்டவர் சூரிய குளிப்பு செய்கிறார்கள். குழந்தைகள் பிறந்த பின் ஜாத கர்மம், நாம கர்மம் என்பவற்றின் போது உபனிஷத்து கர்ணம் என்ற கிரியையினுள் குழந்தையை சூரிய வெளிச்சம் படும்படி முதன் முதல் வீட்டுக்கு வெளியே கொண்டு வருவதால் உண்டு. உடல் முழுவதும் நல்லெண்ணெய் பூசி வெற்றுடம்புடன் இளம் வெயில் கிடைத்தலும் குறிப்பிடத்தக்கது. வீட்டின் முன்புற வாசலை திறந்திருத்தலும் பின்பக்க வாசலை பூட்டியிருத்தலும் வேண்டும். வழிபாடு முடிந்த பின் விளக்கு சுடர் மீது சில அட்சதை மணிகளை தூவி அல்லது மலரொன்றை வைத்து மெதுவாக அணைத்து விடலாம். வீசி அணைத்தாலும் ஊடுபற்றி எரிய விடுவதாலும் ஆகாது. அரச மரம் வழிபடுவதற்கு உகந்ததெனினும் சனிக்கிழமை காலை வேளையில் மட்டுமே அதை பிரதட்சணம் செய்வது, தொட்டு வணங்குவதும் செய்யலாம். அந்நாளில் மட்டுமே லக்ஷ்மி நாராயணரின் பிரசன்னம் அங்கு இருக்கும். மற்ற நாட்களில் தொடக்கூடாது. சமுத்திர ஸ்நானம் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டுமே செய்யலாம். மகாலட்சுமி அமர்ந்த நிலையில் உள்ள படம், விக்கிரகம் ஆகியவைகளே வீட்டில் வைக்க வேண்டும். திருக்கோவிலின் பிரதான வாசல் வழியேதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அர்ச்சனை பொருட்கள் இடது கையால் எடுத்துச் செல்லக்கூடாது. கோவிலில் இருந்து வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால் கழுவலாம். ஆனால் குளிக்கக்கூடாது.
எலுமிச்சம் பழ தீபம் விளக்கை கோவில் மட்டுமே ஏற்ற வேண்டும், வீட்டுகளில் ஏற்றக்கூடாது. சுவாமிக்கு எடுக்கும் ஆராத்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. மனிதர்களுக்கு எடுக்கும்போது சுண்ணாம்பு சேர்க்கலாம். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. இறைவன் சன்னதி போன்ற தெய்வீக அலை உள்ள இடத்தில் யோசித்தால் நல்ல முடிவு கிடைக்கும். நல்ல காரியங்கள் பற்றி பேசும்போது எள் அல்லது எண்ணெய் பற்றி பேசக்கூடாது. பேசினால் சுபம் தடைபடும். திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில் ஸ்தலத்திற்கு சென்றால் அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டுக்குத்தான் செல்ல வேண்டும். ருத்ராட்சம் அணிவோர் இறுதி சடங்குகளுக்கு செல்லும் பொழுது அதை கழற்றி வைத்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும். கோவில் மூடி இருக்கும் போதும் திருமஞ்சன பூஜையின் போதும் திரையிட்டிருக்கும் பொழுதும் வழிபடக்கூடாது. குங்குமத்தை வலது கை மோதிர விரலில் இட்டுக்கொள்வதே சிறந்தது. விக்கிரகத்திற்கு தீபாராதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு வணங்கக்கூடாது. பெண்கள் மாத விளக்கின் போது எக்காரணம் கொண்டும் பூ வைத்துக் கொள்ளக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, பகல் வெள்ளிக்கிழமை குத்து விளக்கை துலக்கக்கூடாது. இறந்த முன்னோர்களின் படங்களை அவர்கள் வீட்டில் தெய்வமாக விட்டிருந்தாலும் சாமி படங்களுடன் வைத்து வணங்கக்கூடாது. தனியாக வீட்டில் வேறொரு இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். வெளியில் செல்லும் போது எதிரில் பிணம் தென்பட்டாலோ அல்லது பிணம் எரிவதை தற்செயலாக பார்க்க நேரிட்டாலோ சில நாணயங்களை பூமியில் போட்டுவிட்டு அவ்விடத்தை விட்டு செல்ல அந்த ஆத்மாவினால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகள் ஏற்படலாமல் இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட்ட பின் மோர் சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்களோ அல்லது அவர் கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.